வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 9 நாள் 2 திங்கட்கிழமை ஜூன் 16 2025. இன்றைய சிறப்பு செய்திகள்.
2025 சமூக பொறுப்பிற்கு நாட்டுப் பற்றிற்கு கலங்கரை விளக்கமாய் நின்று தமது 100வது வயதில் அடியெடுத்து வைக்கும் வணக்கத்திற்குரிய கிருஷ்ணம்மாள்ஜெகண்ணாதன் அவர்களை வணங்கி நல்லோர் வட்டம் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், வழிகாட்டிகள் திரு நவில சுப்பிரமணியம், பேராசிரியர் பழனித்துரை, திரு அன்பு மற்றும் திரு பாலு ஆகிய அனைவரின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் நம்பிக்கை செய்தியின் இன்றைய சிறப்பு வெளியீடு. இந்திய தேசப்பற்று பாரம்பரியத்தின் வழிகாட்டியாக 2025 திகழ்ந்து 100வது பிறந்த தினத்தை கடக்கும் இந்த நாடே வணங்குதற்குரிய காந்தி கிராமத்தில் தவமாக வாழ்ந்து வரும் கிருஷ்ணம்மாள்ஜெகண்ணாதன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து திருமூர்த்திமலை உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்கள்.
சர்க்குருவே சரணம். வணக்கம், சந்தோஷம். எல்லாம் வல்ல குருவின் பேரருளின் பெரும் கருணையினால் எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ, வையகம் சாந்தியும் சமாதானமும் சந்தோஷமும் அடைய பரிபூர்ண நல் ஆசிகள். தமிழ்நாட்டின் சமூக சேவகியும் மற்றும் போராளியுமான காந்திய வழியில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு உழைக்கும் மக்களின் முன்னேற்றத்திற்கும் நிலமற்ற விவசாய கூலிகளுக்கு நிலத்தை பெற்றுத் தருவதிலும் கிட்டத்தட்ட 12,000 மக்களுக்கு மேலாக நிலமற்ற விவசாய கூலிகளுக்கு நிலத்தை பெற்றுத் தருவதிலும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் தொழிற்சாலைகளுக்கு எதிராகவும் போராடி ஏழை மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டவர். காந்தி கிராம பல்கலைக்கழகத்தினுடைய செயலாளராகவும் பணியாற்றியவர். இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டவர். வினோபா பாவேயின் பூமிதான இயக்கத்திலே இருந்தவர். ரைட் லவ்லிவுட் என்ற விருதையும் பெற்ற அன்னை பத்மபூஷன் கிருஷ்ணம்மாள்ஜெகண்ணாதன் அவர்கள் தற்பொழுது 100வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் அவர் செய்த சேவைகள் அனைத்தும் நிலைத்து நின்று அவர் என்றும் நலமுடன் வளமுடன் மகிழ்வுடன் நிறைவுடன் வாழ, அவருடைய சேவைகள் இன்னும் தொடர, இறை ஆற்றல் அவருக்கு நீண்ட ஆயுளை அளிக்க பரிபூர்ண நல் ஆசிகள்.
அன்னை கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் நீடூழி வாழ்க. அன்னை கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் நீடூழி வாழ்க. அவரால் காந்தி கிராமம் நீடூழி வாழ்க. அவர் தமிழ்நாட்டில் பிறந்ததால் தமிழகம் நீடூழி வாழ்க. பாரத பெண்மணியான அவர் இந்த பாரதத்தில் பிறந்ததால் பாரதம் நீடூழி வாழ்க. இந்த பூ உலகில் பிறந்ததால் பூ உலகமே நீடூழி வாழ்க. பெண்ணாக பிறந்த அன்னை கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் என்றும் இந்த மண்ணுலகில் நீடூழி வாழ்வாங்கு வாழ்க. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
உப்பு சத்தியாகிரகத்தின் நாயகன் சர்தார் வேதரத்தினம் பிள்ளை அவர்களின் பேரன் திரு கைலைமணி வேதரத்தினம் அவர்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அம்மா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை ஒட்டி நான் வேதரத்னம் கைலைமணி வேதரத்னம் பேசுகிறேன். சர்தார் வேதரத்னம் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக போராட்ட தளபதி அவருடைய பெயரன் வடலூர் சபையிலிருந்து பேசுகிறேன். அம்மா அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவை நான் கொண்டாடும் விதமாக இங்கு வந்திருக்கிறேன். சன்னதியில் அம்மா அவருடைய நல்வாழ்வுக்காகவும் அவர்கள் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டுதல் தர வேண்டும் என்பதற்காகவும் வழிபாடு ஆற்றுவதற்காகவே வந்திருக்கின்றேன். இன்றைக்கு 14/6/2025 சனிக்கிழமை. அம்மா கிருஷ்ணம்மாள் அவர்கள் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக போராட்ட தியாகி சர்தார் வேதரத்னம் அவர்களுடைய வளர்ப்பு மகள் என்று கருதுவார்கள். நாங்களும் அவ்வாறே கருதுகிறோம். அவர்கள் மட்டுமில்லை, இன்னொரு பெரிய அம்மையார் கிருஷ்ணம்மாள் அவர்களுடைய நெருங்கிய தோழியாகவும் வழிகாட்டுபவராகவும் திகழ்ந்த மற்றொரு சான்றோரையும் அவர்கள் தன்னுடைய திருமகளாக சர்தார் வேதரத்னம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்வார்களாம், வாடி கிருஷ்ணம்மா, நம்ம அப்பாவை போய் வேதாரண்யம் குருகுலத்தில் பார்த்துட்டு வந்துடுவோம், மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என்று தம்மை தாமே ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்காக இருவரும் வேதாரண்யம் வந்து சில நாட்கள் தங்கியிருந்து சர்தார் வேதரத்னம் அவர்களோடவே இருந்து அவர்களுடைய அன்பினை பெற்று செல்வார்கள். அவர்கள் காந்தி கிராமம் சவுந்தரம்மா அவர்களாக நாம் அறிகின்றோம். இவற்றையெல்லாம் அன்பிற்குரிய கிருஷ்ணம்மாள் அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். கிருஷ்ணம்மாள் அவர்களுடைய துணைவர் அமரர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஜெகநாதன் அப்பா, அண்ணாச்சி என்று சொல்லி அப்பா அவர்களும் தம்முடைய அந்திம காலத்தில் அடிக்கடி இதோ அண்ணாச்சி வேதாரண்யத்தில் வந்து விட்டார்களே, இதோ பாவேஜி, பாவேஜி என்றால் வினோபா பாவே அவர்கள் ஏதோ வந்திருக்கின்றார்களே, உங்களுக்கெல்லாம் தெரியவில்லையா என்றெல்லாம் அவர்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்று அறிகின்றோம். இப்படி தேச விடுதலை போராட்டம் இவைகளுக்காக தேசம்தான் பெரிது, ஏழை மக்களுடைய நலன்கள் தான் பெரிது என்று வாழ்ந்திருக்கக்கூடிய நம்ம சமகாலத்தில் நாம் அவர்களுடைய அருளை பெறும் வண்ணம் இறைவன் நமக்கு ஆசீர்வாதம் தந்திருக்கக்கூடிய கிருஷ்ணம்மாள் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை நாம் பெரிதும் மகிழ்ந்து கொண்டாடி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவருளுக்காக பிரார்த்திக்கின்றோம். அம்மா அவர்களுடைய திருமகன் டாக்டர் பூமிகுமார், நான் வேதரத்னம் கோவை ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் எனக்கு ஜூனியராக அவர்கள் படித்திருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் 1989ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் பொழுது என்னுடைய தகப்பனார் அமரர் அப்பாக்குட்டி அவர்களும் பத்மஸ்ரீ விருது ஒன்றாக பெற்றார்கள். RV ஐயா என்று சொல்லக்கூடிய வெங்கட்ராமன் அவர்கள் மேதகு ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது பெற்றிருக்கின்றார்கள். அவர்களோடு வந்திருந்த சத்யா அவர்களையும் டாக்டர் சத்யா அவர்களையும் நாம் அறிவோம். அவர்கள் அத்தனை பேரும் நம்முடைய காந்திய தேசிய தொண்டர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பூரண நலம் பெற வேண்டும், எப்பொழுதும் நமக்கு ஆசி வழங்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நான் பிரார்த்திக்கின்றேன். அம்மா அவர்கள் மிகப்பெரியதொரு மாற்று நோபல் பரிசு பெற்ற சமயத்தில் அவர்கள் எந்த விதமான பெருமிதமும் கொள்ளாமல் இவை அனைத்தும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ராமலிங்க வள்ளற் பெருமான் நமது காலத்தில் வாழ்ந்திருந்த புதுமையானது ஒரு இறை கொள்கையை நமக்கெல்லாம் தந்த அருட்பெருஞ்சோதி வழிபட்ட வள்ளற் பெருமான் அவர்கள் விண்ணிலிருந்து அவர்களை ஆசீர்வதிக்குமாறு மீண்டும் பணிந்து வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் அவர்கள்.
கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் 100 வயதை பூர்த்தி செய்தது அறிந்து மிகவும் மகிழ்ச்சியுற்றேன். மனித பிறவியில் 100 வயது என்பது மிகப்பெரிய ஒரு இலக்கு. நாம் எல்லோருமே ஏதாவது ஒரு வாழ்த்த வேண்டும் என்றால் 100 வயது வாழ்ந்து உலகை நன்கு அனுபவித்து என்றெல்லாம் பாராட்டுகிறோம். ஆனால் உண்மையில் இறைவன் அவர்களை 100 வயது வாழ வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு அனுபவ வாழ்க்கை, ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கை. இறைவன் நம்மளுக்கு இவர்களுடைய வாழ்க்கையே நம்மளுக்கு ஒரு பாடமாக அமைகிறது. இவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் காந்தி அவர்களின் கொள்கைகளும் அவர்களது காந்தி கிராமத்தில் அவருடைய சேவைகளும், ஐயா நமது முனைவர் பழனித்துரை ஐயா அவர்கள் இவர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வாழ்த்த வயதில்லை. அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பொழுதும் தேவை. எங்களுடைய இல்லம் ஒரு கதர் காதி காந்திய வழியில் நடக்கக்கூடிய குடும்பம். அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு முன் உதாரணமாக அமையும். அவருடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் என்றும் தயாராக இருக்கிறோம். சந்தோஷம் ஐயா, சந்தோஷம், சந்தோஷம்.
பேராசிரியர் பழனித்துரை ஐயா.
கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் ஒரு காந்திய போராளி. தானும் தன்னுடைய கணவரும் எப்படி காந்தியும் கஸ்தூரிபா காந்தியும் இந்த தேசத்திற்கு தங்களை கரைத்து கொண்டு பணி செய்தார்களோ, அதே போல ஏழை எளிய மக்களுக்காக, முகவரி இல்லாதவர்களுக்காக, குறிப்பாக ஒரு நாட்டில் குடியிருக்க இடமில்லை என்று சொன்னால் அவருக்கு எந்த முகவரியும் கிடையாது, ஒன்று குடியிருப்போர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு முகவரி தருவதற்காக அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்புடன் பணி செய்தார்கள். அவர்கள் வருகின்ற ஜூன் 16 தன்னுடைய பிறந்த நாள் 100வது வயதில் அடியெடுத்து வைக்கிறார்கள். காந்திய நிறுவனங்கள் எல்லாம் அவருக்கு விழா எடுக்க முனைந்த பொழுது, அது எனக்கு தேவையில்லை, காந்தியர்களுக்கு விழா தேவையில்லை, செயல்தான் தேவை என்று தன்னுடைய செயல்பாட்டு களமான கூத்தூருக்கு சென்று, நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கூத்தூருக்கு சென்று அங்கு அதே போல குடியிருக்க இடமில்லாதவர்களுக்கு அந்த வேலை செய்வதற்காக அன்று செல்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேருக்கு அந்த பட்டா கொடுப்பதற்காக அவர் அதில் அந்த பணியில் ஈடுபடுகிறார். அன்று நல்லூர் வட்டம் சார்பில் நானும் குட்டியப்பன், பிரதாபபுரம் பஞ்சாயத்து தலைவர் சிவராஜ் அவர்களும் நம்முடைய மாணிக்க மாணவர்களும் நல்லூர் வட்டம் சார்பில் சென்று அவர்களை பார்த்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு வர இருக்கிறோம். மகிழ்ச்சி.
வணக்கத்திற்குரிய அம்மா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களின் தவமான நாட்டுப்பற்றினை நாங்களும் தொடர்கிறோம் என்ற உறுதியினை அம்மா அவர்களுக்கு அளித்து இந்த சிறப்பு செய்தி நிறைவடைகிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.